மாணவர்களே, இந்த மெட்ரிக் அளவைகளில் உள்ள நீள அலகுகள் எல்லாமே எதனை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு தெரியுமா? இந்த மெட்ரிக் அளவைகளில் உள்ள நீள அலகுகள் எல்லாமே மீட்டரை அடிப்படையாக கொண்டது. உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு பொருளினுடைய நீளத்தை அளப்பதற்கும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உள்ள தொலைவை கணக்கிடுவதற்கும் நம்ம என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா முறையான அளவீட்டு அலகுகளை பயன்படுத்துகிறோம். இங்கே உங்களுக்கான ஒரு கொஷின் வரலாம், ஏன் சார் நம்ம முறையான அளவீட்டு அலகுகளை பயன்படுத்துகிறோம்? உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு இடத்துல வீடு கட்டணும் அப்படின்னா அதனுடைய நீளம் தெரியணும், அப்புறம் அகலம் தெரியணும். அது தெரிஞ்சாதான் அந்த இடத்துல சரியான வீடு கட்ட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உள்ள தொலைவு, டிஸ்டன்ஸ், அது எவ்வளோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை வாக்கிங்கில் போக முடியுமா, இல்லை பஸ்ஸில் போக முடியுமா, இல்லை காரில் போக முடியுமா, இல்லை சைக்கிளில் போக முடியுமா அப்படின்ற தொலைவை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கணக்கிடுறோம். இதனால தான் நம்ம முறையான அளவீட்டு அலகுகளை பயன்படுத்துகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மில்லிமீட்டர். சாரா உங்களுடைய பாக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர் ஸ்கேல் இருக்கும். அதில் பாருங்களேன், 1 மில்லிமீட்டர் தெரியுதா? அடுத்தது 5 மில்லிமீட்டர், அடுத்தது 1க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 10 மில்லிமீட்டர். அந்த 1ன்றது என்னென்னா சென்டிமீட்டர். 10 மில்லிமீட்டர் சேர்ந்தது ஒரு சென்டிமீட்டர். நம்ம எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். நம்மளுடைய ஜாமெண்ட்ரி பாக்ஸில் இருக்கக்கூடிய ரப்பர், அப்புறம் பார்த்திங்கன்னா ஷார்ப்னர், இதெல்லாம் மில்லிமீட்டருக்கான ஒரு எக்ஸாம்பிள். அடுத்ததாக சென்டிமீட்டர். இப்போ ஜோராக மழை பெய்யுது இல்லையா? பயங்கரமான மழை பெய்யுது. இந்த மழையினுடைய அளவீடுகள்லாம் பார்த்திங்கன்னா செய்திகளில் கிருஷ்ணகிரியில் 30 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஏன் லிட்டரில் சொல்லாமல் சென்டிமீட்டரில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு திறந்த வெளியில் ஒரு அந்த ஸ்கேலை வச்சுருவாங்க. பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலுக்குள்ளே அந்த ஸ்கேல் அளவு இருக்கும். அந்த தண்ணி வந்து அதுக்குள்ளே எவ்வளோ விழுதோ அதை வச்சு தான் அது எவ்வளோ மழை நீர் உள்ளது அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்றது தெரியும். ஸோ மில்லிமீட்டருக்கு அடுத்தது சென்டிமீட்டர், சென்டிமீட்டருக்கு அடுத்தது மீட்டர். இந்த மீட்டர் எங்கெல்லாம் கேள்விப்படுறீங்க? நீங்கள் துணி கடைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து சொல்லுவாங்க எனக்கு 2 மீட்டர் துணி வேணும், 3 மீட்டர் துணி வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ 100 சென்டிமீட்டர் சேர்ந்தது தாங்க ஒரு மீட்டர், சரிங்களா? 100 சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். அடுத்தது கிலோமீட்டர். இந்த கிலோமீட்டர்லாம் எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க? நீங்கள் நடந்து ஊருக்கு போகும்போது அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மைல்கல்ல இருக்கும், 5ன்னு இருக்கும், 5 கிலோமீட்டர் அப்படின்றது அர்த்தம், சரியா? சரி, இந்த டேபிள் பாருங்களேன். ஃபஸ்ட்டு கிலோமீட்டர், அடுத்தது hectometre, decametre, metre, decimetre, centimetre, millimetre. இந்த மேலின அலகுகளை கீழின அலகுகளாக மாற்றுவது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள். நம்ம ராம் சார் மாரத்தான் ஓட்ட பந்தயத்தில் 42 கிலோமீட்டர் ஓடி இருக்கார். இதை மீட்டரில் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதை எப்படி நீங்கள் ஆன்சர் சொல்லுவீங்க? ஆமாம், இந்த டேபிள் நமக்கு தெரியணும்.
இந்த டேபிள் பாருங்களேன். Kilometre, hectometre, decametre, metre, decimetre, centimetre, millimetre. இப்போது நம்ம ராம் சார் எவ்வளோ தொலைவு ஓடினார்? 42 கிலோமீட்டர் ஓடினார். அப்போது அந்த அலகை என்னவா மாற்றணும்? மீட்டருக்கு மாற்றணும். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேலின அலகுகளை கீழின அலகுகளாக மாற்றணும்னா 10 10 பெருக்கிட்டு வரணும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்லேருந்து ஹெக்டோமீட்டர் ஒரு 10, அடுத்து ஹெக்டோமீட்டர்லேருந்து டெக்காமீட்டருக்கு வரும்போது இன்னொரு 10, அப்போது டெக்காமீட்டருக்கு அடுத்தது மீட்டருக்கு வரணும், அப்போ இன்னொரு 10. அப்போ 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 எவ்வளோ? 1000. அப்போது 42 கிலோமீட்டர் இல்லையா? அப்போ 42 பெருக்கல் 1000 எவ்வளோ வருது? 42,000 மீட்டர். இப்படி தான் ஒரு அலகை இன்னொரு அலகுக்கு மாற்ற முடியும். அதாவது மேலின அலகுகளை கீழின அலகுகளாக மாற்றணும்னா 10 10 பெருக்கிட்டு வரணும். அதே மாதிரி கீழின அலகுகளை மேலின அலகுகளாக மாற்றணும்னா 10 10ஆல் வகுத்துட்டு வரணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 50 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது அப்படின்னா அதை எப்படி சென்டிமீட்டரில் சொல்கிறது? ஆமாம், கீழின அலகுகளை மேலின அலகுகளாக மாற்றணும்னா 10ஆல் வகுக்கணும். அப்போது 50 மில்லிமீட்டரை 10ஆல் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 5 சென்டிமீட்டர். அப்போது கீழின அலகுகளை மேலின அலகுகளாக மாற்றணும்னா 10ஆல் வகுக்கணும். புரிஞ்சுதா? சரி.